தெரி மெர்சல் படங்களை தொடர்ந்து மூணாவது முறையா thalapathy vijay சார் atlee யோட டைரக்ஷன்ல தன்னோட 63வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. பெண்கள் கால்பந்து விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல நயன்தாரா, கதிர், யோகி பாபு, ஆனந்த்ராஜ், விவேக், இந்துஜா, தேவதர்ஷினி, ரோபோசங்கர் மகள் இப்படி ஒரு மிகப்பெரிய ஸ்டார் கேஸ்டை நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் பிரபல பாலிவுட் நடிகரான sha rukh khan உம் இந்த படத்துல ஒரு சிறிய கதாபாத்திரத்துல நடிக்க இருக்காரு அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியே இருந்துச்சு. அதனை உறுதிப்படுத்தும் விதமா விஜய் 63 படத்துல sha rukh கானோட கதாபாத்திரம் குறித்த தகவல் இப்போ பாலிவுட் மீடியாக்கள்ல காட்டுத்தீ போல பரவி வந்துட்டு இருக்கு. குறிப்பா விஜய் 63வது படத்துல வரும் கிளைமேக்ஸ் காட்சியில சுமார் 15 நிமிடங்கள் sha rukh khan நடிக்க இருக்காராம். அதுவும் குறிப்பா தொடர்ந்து விஜய் சாருக்கு தொல்லை கொடுக்கும் வில்லன் கதாபாத்திரத்துல தான் sha rukh khan இந்த படத்துல நடிக்க இருக்காருன்னு தகவல் வெளியே இருக்கு. விஜய் சாருக்கு வில்லனா sha rukh khan நடிக்க இருக்கிறத பார்த்து இந்திய சினிமாவே மிரண்டு போயிருக்கு. tamil cinema வில் விஜய் சார் எப்படியோ அதே போல பாலிவுட்ல sha rukh khan பிரபலமான நடிகர். இருந்தாலும் atlee யோட வேண்டுகோளுக்கு இணங்க sha rukh khan இந்த படத்துல விஜய் சாருக்கு வில்லனா கமிட் ஆயிருக்காரு. விஜய் சாருக்கும் sha rukh கானுக்கும் இடையான காட்சிகள் தியேட்டர்ல அனல் பறக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாருக்கு வில்லனா sha rukh khan நடிச்சா சூட் ஆகுமா ஆகாதா அப்படின்றதையும், நீங்க யாரெல்லாம் விஜய் சாரோட 63வது படத்துக்காக ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.